ஹலோ நண்பர்களே, இன்றைக்கி நான் வந்து சட்டுன்னு ஒரு மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன இதில் ஒரு மாங்காய் உப்பு எடுத்து கொஞ்சம் குழச்சி வைக்கணும். அடுத்தது தாளிக்க வந்து காயம், கறிவேப்பிலை, நுணுக்குன அது பூண்டு, பச்சை மிளகா, இவ்வளோ நமக்கு தேவை. அடுத்து ஒரு சீன் சட்டி எடுத்து இருக்கணும். அதுக்கு தேவையான எண்ணெய் எடுத்து ஊற்றிக்கணும். அது நல்லா சூடான பிறகு தேவையான அளவு கடுகு போட்டுறணும். அடுத்து நம்ம அந்த கடுகு நல்லா பொட்டுன உடனே கட்டை காயை எடுத்து போட்டுக்கணும். கட்டை காயை கொஞ்சம் பொரிஞ்ச உடனே பச்சை மிளகா போட்டுறணும். பச்சை மிளகா போட்ட உடனே நுணுக்குன பூண்டு எடுத்து போட்டுக்கணும். அடுத்து கறிவேப்பிலை போட்டு கொஞ்சம் சின்னதாக வதக்கணும். அப்போ நல்லா ஒரு ப்ரௌன் கலர் நல்லா ஆகும். அப்போ நல்லா இந்த கலர் இந்த மாடலில் வரும்போது பண்ணணும். அப்போ அதில் மிளகா பொடியும் வெந்தயம் போட்டு ஸ்லோ சிம்மில் தான் பண்ணணும் எல்லாம். அப்போ நல்லா சின்னதாக பண்ணி நல்லா பண்ணணும். கிளறி விட்டு இந்த ஸ்டேஜ் ஆகும்போது அப்போ நம்ம ஊற வச்சிருந்த மாங்காய் எடுத்து அதில் போட்டுறணும். போட்டுட்டு நம்ம நல்லா கொஞ்சம் கிளறி விடணும். ஆனால் இப்போ புரிஞ்சுக்கோங்க, என்னது ஸ்லோ ஸ்டிம்மில் தான் பண்ணணும். ஸ்பீடில் பண்ணிங்கன்னா எல்லாம் கரிஞ்சு போயிடும். நல்லா அப்படியே கிளறி விட்டுட்டே இருக்கும்போது தேவையான எல்லாம் சூப்பராக இருக்கும். தேவையான இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு பாருங்கள், எல்லாம் கரெக்டாக வரும். அவ்வளோதான். அடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிங்கன்னா போதும். இதுதான் சட்டுன்னு செய்கிற மாங்காய் ஊறுகாய். பிடிச்சிருந்தா பண்ணி பாருங்கள்.